நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Babulu Kids TV. கதை பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணவும். சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் மனமார்ந்த அன்பும் நன்றியும். ஆபத்தை அறியாத பெண்கள் கதை பாகம் 2. ஆர்வத்தை அடக்க முடியாத அவளும் அந்த அறையை திறந்தாள். அவளின் அக்கா நிலைமைதான் இவளுக்கும். திரும்பி வந்த அவன் அவளையும் தீக்குள் தள்ளினான். மீண்டும் அவன் அவர்களின் வீட்டிற்கு மூன்றாம் முறையாக சென்றான். அங்கு அவன், அம்மா உங்கள் இரு மகள்களும் என் மாளிகையில் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு அங்கே வேலை அதிகமாக இருக்கிறதாம். கடைசி தங்கையையும் அழைத்து வரச் சொன்னார்கள். அதற்காகத்தான் நான் வந்தேன் என்றான். உடனே அவர்களின் தாய், என் மகள்கள் மகிழ்ச்சியாக இருந்தால் அதுவே எனக்கு போதும். இவளையும் அழைத்துச் செல்லுங்கள் என்றாள் அவர்களின் தாய். உடனே அவனும் கடைசி மகளையும் அழைத்து கொண்டு புறப்பட்டான். இருவரும் மாளிகையை அடைந்தனர். வழக்கம் போல் அவள் தலையிலும் ரோசாப்பூவை வைத்தான். உடனே அவள், என் அக்கா இரண்டு பேரும் எங்கே என்று கேட்டாள். உடனே அவன், வேறு வேலையாக வெளியே சென்றிருக்கிறார்கள். அவர்கள் வர ஒரு வாரம் ஆகும். நீ இந்த மாளிகையில் எங்கு வேண்டுமானாலும் செல்லலாம். ஆனால் கடைசி அறையை மட்டும் திறக்கக்கூடாது. மீறினால் உனக்கு கடுந்தண்டனை கிடைக்கும் என்று வழக்கம்போல் கூறினான். அவன், நான் வெளியே செல்கிறேன், திரும்பி வர நேரம் ஆகும் என்று சொல்லிவிட்டு புறப்பட்டான். அவள் உடனே, அக்கா இருவரையும் காணவில்லை, வந்தவுடன் தலையில் ரோசாப்பூவை வைக்கிறான். ஒரு அறைக்கு மட்டும் செல்ல வேண்டாம் என்கிறான். ஏதோ சூழ்ச்சி நடக்கிறது என்பது அவளுக்கு புரிந்தது. அறிவு கூர்மை உடைய பெணவள் சிந்தனையில் ஆழ்ந்தாள். திறக்கக்கூடாது என்று தடுத்த அறைக்கும் ரோசாப்பூவிற்கும் ஏதோ தொடர்பு உள்ளது என்று அவளுக்குத் தோன்றியது. தலையில் இருந்த ரோசாப்பூவை எடுத்தாள். அருகில் இருந்த கிண்ணத்தில் அதை வைத்து மூடினாள். மெதுவாக நடந்து அந்த அறை கதவை திறந்தாள். உள்ளே தீயில் பலர் துடித்துக் கொண்டிருப்பது தெரிந்தது. அவர்களில் தன் இரண்டு அக்காவும் இருப்பதைக் கண்டு திகைத்தாள். எங்களால் இந்த வேதனையை தாங்க முடியவில்லை. தங்கையே, நீதான் எப்படியாவது எங்களை காப்பாற்ற வேண்டும். புத்திசாலியாகிய நீ ரோசாப்பூவை வைக்காமலே வந்திருக்கிறாய். நீ வந்திருப்பது அந்த பிசாசிற்கு தெரிய வாய்ப்பே இல்லை என்றாள் மூத்தவள். கவலைப்படாதீர்கள், நான் உங்களை எப்படியும் காப்பாற்றுகிறேன் என்று வெளியே சென்றாள். பழையபடி அந்த அறையை பூட்டினாள். ரோசா பூவை எடுத்து தலையில் மீண்டும் வைத்து கொண்டாள். இரவு நேரம் அவன் வந்தான். ரோசா பூ வாடாததைக் கண்டான். அவள் அந்த அறைக்குள் நுழைந்திருக்க மாட்டாள் என்று நினைத்தான். நாள்தோறும் அவள் தலையில் புதிய ரோசா பூவை வைத்துவிட்டு சென்றான். தன் இரண்டு அக்காவையும் எப்படி தப்பிக்க வைப்பது என்று சிந்தனையில் ஆழ்ந்தாள் கடைசி தங்கை. 4 நாட்கள் சென்றன. இளைஞனை பார்த்து அவள், இங்கே எனக்கு ஏராளமான வேலை இருக்கிறது. துணி துவைக்க நேரமே இல்லை. அழுக்கு துணிகளை எல்லாம் பெரிய மூட்டையாக கட்டி வைத்து இருக்கிறேன். என் அம்மாவின் வீட்டில் கொடுத்துவிட்டு வாருங்கள் என்றாள். உடனே அவன், நாளை மாலை அந்த மூட்டையை தூக்கிச் செல்கிறேன் என்றான். பொழுது விடிந்தது. அவன் வழக்கம் போல வெளியே சென்றான். அறைக்குள் சென்ற அவள் மூத்த அக்காவை வெளியே கொண்டு வந்தாள். நீ நம் வீட்டிற்குச் செல்ல ஏற்பாடு செய்துள்ளேன். நான் சொல்கின்றபடி நடந்து கொள். எல்லோரும் தப்பிக்கலாம் என்றாள். உடனே ஒரு பெரிய சாக்கிற்குள் அக்காவை நுழைத்தாள். சுற்றிலும் அழுக்கு துணிகளை வைத்தாள். சாக்கை இறுகக் கட்டினாள். இளைஞன் வந்தான். அவனிடம், அழுக்கு துணி மூட்டை தயாராக உள்ளது.
அதை தூக்கிச் செல்லுங்கள். வழியில் எங்கும் மூட்டையை வைக்கக்கூடாது. வைத்தால் எனக்கு தெரிந்துவிடும். என்னை ஏமாற்ற முடியாது. மூட்டையை கீழே வைத்தால் வைக்காதே என்று குரல் கொடுப்பேன் என்றாள். இருட்டுவதற்குள் இந்த மூட்டையை என் அம்மாவிடம் சேர்த்து விடுங்கள். அவரிடம் அடுத்த வாரம் வேறு அழுக்கு மூட்டை கொண்டு வருகிறேன். இதை துவைத்து வையுங்கள். அப்புறம் எடுத்துச் செல்கிறேன் என்று சொல்லுங்கள். அங்கே அதிக நேரம் தங்காதீர்கள், உடனே புறப்பட்டு வாங்கள் என்றாள்.